ஏய் புடுறா, வீடியோ புடுறா. வைஷ்ணவி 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 கரெக்டா, வைஷ்ணவி கரெக்டா புடி.
அன்றொரு நாள் தில்லையிலே ஆடி மனம் கழித்தவளே, அன்றொரு நாள் தில்லையிலே ஆடி மனம் கழித்தவளே. எப்பா இது அன்னையார சல்லிங்கத்தின் பாட்டு, அன்னையார சல்லிங்கத்தின் பாட்டு, அகிலமும் கருணையை காட்டு.
பாரப்பா பள்ளியப்பா பம்பாய் போன கதையப்பா, பாரப்பா பள்ளியப்பா பம்பாய் போன கதையப்பா, பம்பாய் போன கதையப்பா.
இது என்ன பாட்டு இது? பம்பாய் போன கதை கேட்கறதுக்காக ஆள 20 60 70,000 செலவு பண்ணி ஆட்டோ வச்சிருக்கிறாங்க.
எப்படா பம்பாய்க்கு போனா?
அவன் வெளிநாட்டுக்கு போய் எம்மன் போட்டு கிடக்குறான்.
ஆமா, எப்படி ஏன் 1 லட்சம் 1.5 லட்சம் 2 லட்சம் கட்டிட்டு வெளிநாட்டுக்கு போகணும்?
எனக்கும் ஒரு ஆசை, எப்படி நாமளும் வாழ்க்கையில பெரிய அங்க போய் சின்னப்பட்டு சீரழியணும் அப்படின்னு ஒரு எண்ணம்.
இந்தியாவுக்குள்ள ஏதாவது வேலை இருந்தா பார்க்கலான்னு.
ஆனா எனக்கு என்னன்னா, நம்ம பம்பாயில தான் விவேகானந்தர் தெரு, துபாய் குருக்கு சங்கு.
பம்பாயில எந்த இடத்துல தங்கி இருந்த? பம்பாயில என்ன ஊர் பேர் சொல்லலாம்? போய் தொடர்ந்து போய் அந்த ஊரே இல்லை.
வேற மாதிரி பேச்ச ஓடுது நீ.
81ல 82ல பம்பாயில் பாட இருந்தோம். 81 82 45 வருஷம் ஆச்சு.
ஆமா.
ஏய் அவனை கேக்குறா, என்ன ஊரா இருக்கு பம்பாயில சொல்லு.
வடமா வடலா சீதாக்காம கோரகாமல எல்லா இடத்தையும் பேர் விட்டு வந்து 45 வருஷம் ஆச்சு.
ஆ ஆ
ஆமா.
ஆட்டம் இல்லாதப்பெல்லாம் அங்கதான் இருப்பியா?
ஏய் ஆட்டம் ஆட்டம்
ஆட்டம் இல்லைன்னு இல்லை.
ஓ, ஆட்டம் ஆட
கம்யூனிட்டி.
ரிஷிவந்தத்துல ஒரு ஐயா கொண்டு போய் வேலையில் இருந்தார் அவரு. அவர் அறிமுகப்படுத்தணும் எல்லா ஊரையும் தெரியுமா?
எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் என்ன பண்ண,
நீ பிறக்கவே இல்லடா கம்யூனிட்டி. நாங்க போய் நீயும் போறல நானும் போறல.
ஏக்கா
நான் அப்புறம் வெளிநாட்டுல கிடந்தேன்.
அப்படி சொல்லு.
வெளிநாட்டுல கலந்தியா? அவங்க அம்மா கருவிலே நீ உருவாகல.
நான் ஒரு கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணணும்னா நான்
ஒரே கல்யாணம்.
எனக்கு போன் அடிக்குது.
நீ கல்யாணமா பண்ண வேற ஒருத்த மாட்டாட்டி சொல்லு.
கல்யாணம் பண்ண உடனே
எவன் பொண்டாட்டி இருந்தா நான் தாலி கட்டினா அது பேர் கல்யாணம் தான்டா.
அவ்வளவுதான். ஏதோ பயிரா இருந்தா சரி.
எனக்கு வேற போன் அடிக்குதா?
கல்யாணம் பண்ணா என் பொண்டாட்டி வயசுக்கே வராது, சின்ன புள்ள.
எனக்கு போன் அடிக்குது.
ஆனா அந்த காலத்துல அதான் கல்யாணம் பண்ணாங்க. சரி பரவாயில்ல, சொந்தம் விட்டு போக கூடாது, இது இப்படியே விட்டு வச்சிருந்தா வேற எவனையா பாத்துட்டு போடும்.
ஆ ஆ
அதனால சின்ன பொண்ணு ரொம்ப உயரமா வாழ்ந்து போச்சு, சொந்தத்தை புடிச்சு போட பெரிய பணக்காரனாச்சு,
நியாயம்.
ஆ
புடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க.
சந்தேகம் பிடிச்சி எனக்கு போன் அடிக்குது.
அவ்வளவு என்னது,
சந்தேகம் பிடிச்சி எனக்கு போன் அடிக்குது.
இவன் பணம் மாதிரி எங்கேயும் இல்லடி நாட்டுல.
ஒரு கல்யாணத்தை பண்ணணும், அந்த புள்ள வயசுக்கு வராத புள்ள.
ரைட்.
ஆமா, இங்கே இருந்தா அடிக்கடி உனக்கு மூடாகும், ஏதாவது செய்ய.
சரி இருக்கட்டும், இந்த புள்ள வீட்டுல மைண்ட் நீ கம்முன்னு இரு. நான் என்ன பண்ண, சரி, இங்க இருந்தா வேலைக்கு ஆகாது,
ஐயோ வேற மாதிரி
வேலைக்கு ஆகாது.
பம்பாய்க்கு போவோம் அப்படின்னு போனா
பம்பாய்க்கு போய்
அதுக்குள்ள நம்ம பொண்டாட்டி வயசுக்கு வந்துடும், அப்புறம் பேசிக்கலாம்.
ஆவலாதான் பம்பாய்க்கு போயிட்டு
நம்ம ஒரு ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு அங்க இருக்கிற திருநங்கை கூட இருந்து பணத்தை சம்பாதிச்சுட்டு வருவோம்.
கை தட்டுறதுக்கா? நீ வேற
அவன் என்னது ஹார்பரா? ஹார்பருக்கு வேலைக்கு போலாம்.
ஹார்பர்ல இவன் தான் இருக்கான். போனா அங்க பெரிய வேலை, அது பெரிய கம்பெனில வேலை.
போனா என்ன வேலையோ தெரியலையே, எல்லாம் கம்ப்யூட்டர்ல உக்காந்த இடத்துல லட்சக்கணக்கில் உனக்கு சம்பளமா இருக்கும்.
ரூம்ல இருந்தே சம்பளம், கை நிறைய சம்பாதிக்க சம்பாதிக்க ஒரு 6 மாசத்துல 10 லட்சம் சம்பாரிச்சுட்டாரு.
ஓ
ராஜாப்பா பணக்காரன் தான்.
திடீர்னு பொண்டாட்டி வயசுக்கு வந்துட்டான்னு போன் வருது.
ஆஹா.
நான் பார்த்தேன், பொண்டாட்டி வயசுக்கு வந்தா ஆம்பளைக்கு வந்துட்டோம்,
நீ போனதுக்கும் அது வயசுக்கு வந்ததுக்கும் சரியா போச்சு.
நம்ம பணம் தான் முக்கியம், இந்த வேலையை விட்டா பணம் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு ஒரு 10 லட்சம் பணம் அனுப்புனேன்.
இளமை இருக்கும் போது சம்பாதிச்சுக்கணும். அனுப்பி
அவளுக்கு செய்ய வேண்டிய சடங்கை செய்யுங்க.
ஆமா
நியாயம்.
என் பொண்டாட்டி வயசுக்கு வந்தா அது ஒரு
வளைகாப்பு எல்லாம் பண்ணுங்க.
வயசுக்கு வந்து வளகாப்ப போய் ஒரு 10 லட்சம் பணத்தை அனுப்பி ஒரு 2 ஏக்கர் நிலத்தை வாங்கி போட சொன்னேன்.
அனுப்பி வாங்கி போட சொல்லிட்டு கிராண்டா மஞ்சள் நீராட்டு விழா முடியுது.
பாரு, அவன் வயசுக்கு வந்ததுல இருந்து கரெக்டா 10வது மாசம் ஒரு போன் வருது.
எப்படி?
என் பொண்டாட்டிக்கு ஒரு ஆண் சிங்கம் பிறந்து விட்டான்.
ஏ பேமானி, நீ தான் பம்பாயில் இருக்கிற, அவ எப்படி இங்க புள்ள தாத்தா?
என் பொண்டாட்டி திறமை,
கெட்டிக்கார பொண்டாட்டி கெட்டிக்காரிச்சு தானே.
அது எவன் பயிர் வச்சானா விடு.
அவன் கெட்டிக்காரியா தானே இருப்பான். ஒரு ஆம்பளை போல பிறந்துட்டான். இது பாதும்டா, இன்னும் ஒரு 10 லட்சத்தை பணம் அனுப்பு,
ரைட்.
அனுப்புடா.
இன்னும் 2 ஏக்கர் நிலத்தை வாங்கு, என் பேரை சொல்ல புள்ள ஒருத்தன் பிறந்து
தைரியம்.
என்ன வேற மாதிரி பேச்ச விடுத்தாலா?
ரைட்.
அப்படின்னு அனுப்புன.
தாலி கட்டணும் யாரு? முருகன்.
முருகன் ரெண்டாவது திருப்பி ரெண்டாவது வருஷம் வந்தது, ஒரு பொட்டை புள்ள பிறந்து போச்சுன்னு போடுவோம்.
முருக்கன்
பரவாயில்ல, குடும்பத்துக்கு ஆண் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு இருக்குது. அப்படின்னு
போதும்.
நான் அப்பதான்
இதுக்கப்புறமா வீட்டுல போய் பொண்டாட்டி புள்ளையில பாக்கணும்னா எண்ணம் வரலையா?
யோசிக்கிறேன், நம்மளுக்கு மரியாதை தான் முக்கியம்.
ரைட். அதேதான்.
4 கம்யூனிட்டி நம்மளை பார்த்து கேவலமா பேச,
சீனு காரி மொழி கூட நம்மளை பார்த்து
அதேதான்.
என்னடா இவன் மாட்டுக்கு 2 புள்ள பெத்துட்டு அங்கேயே போய் பம்பாயில உட்காந்துருக்கான்னு கேவலமா பேசக்கூடாது.
ரைட். ஆமா ஆமா ஆமா.
நான் ஒரு ரயில் ஏறி சின்ன சேலம் வந்தேன்.
ரைட்.
சின்ன சேலத்துல வந்த உடனே கடை இருக்குது. சரி 2 புள்ள இருக்குது, தின்பண்டம் வாங்கலாம்னு போனேன்.
நியாயம்தான்.
ஒன்ன மாதிரி கம்யூனிட்டி ஒருத்தவன் எங்க ஊருக்காரன் ஒருத்தன் வந்தான்.
ஆ
வந்தவன்கிட்ட என் பொண்டாட்டி எப்படா, என் குடும்பம் எப்படான்னு கேட்டேன்.
ஆமா ஆமா, அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி
அவன் சொல்றான், ஏன் உன் பொண்டாட்டி உன் குடும்பம் கொழுந்து ஓடுதுடா,
கொழுந்து ஓடுதுடா.
ஐயோ பறக்குது.
கொடி கட்டி பறக்குது நம்ம ஊர்ல, எப்படிடா பறக்குதுன்னு கேட்டேன்.
உண்மை வாயாலே கேக்குற.
நம்ம ஒரு பரியாரியா உன் பொண்டாட்டி சேர்த்துக்கிட்டு ஒரு ஆம்பளை புள்ள ஒரு பொட்டை புள்ளைய பெற்று வச்சிருக்கான்.
நல்ல உனக்கு கஷ்டம் இல்லை.
ஏன் எனக்கு இப்பதான் தெரியுதா அந்த
அப்பதான் மூளை கசக்கி பாக்குறேன்.
ஓ எவனையா சேர்த்துக்கிட்டு இருந்தா தான் புள்ள பார்க்க முடியுமாட்டுக்குது அப்படிங்கிற விஷயமே எனக்கு அப்பதான் தெரியும்.
தெரியுது.
ஆஹா, நம்மளுக்கு துரோகம் செய்து விட்டாரு அப்படின்னு வந்தது வேகாரம்.
உம்மங்கிட்ட புள்ள நீ.
அப்படியே ஒரு கொடுவால சின்ன சாத்த பாசம் வந்து வாங்கிட்டே போய் வீச்சருவா.
அப்படியே ரயில்வே கேட்டுக்கிட்ட பெரிய வாங்கின வீட்டுக்குள்ள போன கதவு மூடி இருக்குது, உள்டாப்பா போட்டிருக்குது.
ஆடா.
ஓஹோ,
எப்படி வீட்டுக்குள்ளதான் தூங்கிட்டு இருப்பா இவன் அன்னைக்கு வெட்டாத விடுறதில்ல
கழுத்தை வெட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல எடுத்து போய் டேபிள் மேல வைக்கணும்.
வைக்கணும்.
ரைட்
ஓன வேகத்துல எட்டி ஊட்டேன் பாரு, கதவு அப்படியே 21 பங்கா பொல பொல
ரைட்.
அது தேக்கம்பாலவே இருக்குமா மாங்காய் பழம்?
போடு.
முருங்கை பழவில போட்ட
பண்ருட்டி பலா மரத்துல செஞ்சது பலா ஸ்டாங்கு.
அதான் சரி.
மலேசியா விட்டது.
ஓடி போய் எட்டி உள்ள பாக்குறேன், என் பொண்டாட்டியும் பரியாரியும் ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க.
யாரு மேல படுத்திருந்தாங்க அவங்க தலையை எடுத்து வெட்டுறதுக்கு?
நல்ல வேளை தூங்கிட்டு இருந்தாங்க.
பாவம் பாவம்.
நான் பார்த்தேன், இங்க
இந்தா வயசு இருந்தா புடி.
வா,
உனக்கு ஒரு கோவம் வந்திருக்குமே.
கண்ணு துடிக்குது, மூஞ்செல்லாம் பல்ல கட்டிக்கிறேன், நரம்பெல்லாம் முறுக்கி யாருது.
கரெக்டா அப்படி.
அப்பதான் சொன்னா காட்டே வச்சுக்குள்ள கல்லு குடிச்சாலும் கவனம் கவனம் தான்.
வண்டிய குலாதிபதி உமால பாடுறாங்க பேனர
தண்ணி காலை உதறாதபடி.
ஏய், வேற மாதிரி வேற மாதிரி சிக்கம்.
உண்மை உண்மை.
போட்டேன். இவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு அந்த பரியாரி பையில புடிச்சு தர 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 இழுத்துட்டு வந்தான்.
இழுத்துட்டே வந்து
ஒக்கால போய் இவனுக்கு குட்டுக்கிற தண்டனையை பொறுத்து ஊர்ல எவனும் கூச்சா பிடிக்க கூடாது அப்படின்னு நேரா
ரைட். கோவக்காரன்.
நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன்.
போய்
அட போய்
ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு கொண்டு போனேன்.
ரைட்.
அங்க என்னடா வேலை?
அந்த 2 ஏக்கர் காடு வாங்கி வச்சுக்கிறேன் பாரு, அந்த 2 ஏக்கர் காட்டு அவன் பேர்ல எழுதி வச்சுட்டு
ஆமா.
அதான்
நான் மாட்டு கொண்டு வந்துட்டேன்.
ஏ பேமானி, அவனை போலீஸ் ஸ்டேஷன் விடுவ, பஞ்சாயத்து விடுவ, கத்தியால குத்துன்னு நினைச்சா 2 ஏக்கர் நிலத்தையும் அவன் மேல எழுதி வச்சுட்டே இது எந்த விதத்துல நியாயம்?
ஏமா நான் இருந்தது பம்பாயில.
வேலை பாருமா.
பம்பாயில
அந்த பரியாரி என் குடும்பத்தை அவன் குடும்பமா நினைச்சு நான் ஜெயிச்சு வேண்டிய வேலை பூரா அவனால
விளக்கேற்றி வச்சாரு பாரு.
வயசு இருந்தாலும் புள்ள என்ன இருந்தா புடியா.
பார்த்து அவன் எடுத்து கட்டி செஞ்சு 2 பிள்ளைய பெத்து வச்சுக்கிறாரு.
புர்றா அதுக்கு விடு.
நான்.